எல்லா மதங்களும் ஒரே கூரையின் கீழ் ஒன்று சேர்க்கப்படும் போது மக்கள் உண்மையை அறிவிக்க பயப்படுவார்கள். உண்மையை அறிவிப்பவர்களை அவர்கள் எதிர் கிறிஸ்துக்கள் என்று குற்றம் சாட்டுவார்கள். நீங்கள் மக்களுக்கு உண்மை கடவுளுடைய வார்த்தையை நினைவூட்டும் போது நீங்கள் மத வெறியர்கள் என்று முத்திரை குத்தப்படுவீர்கள். வஞ்சகன் சட்டத்திற்கு மாறானவைகளை பரப்புவான். குறிப்பிட்ட நேரத்தில் உலகிற்கு ஒரே மதத்தை உருவாக்குவான். பொய்யான கோட்பாடுகளையும் புதிய பொய்யான சட்டங்களையும் தவிர வேறு எந்த நம்பிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு குறுகிய காலத்திற்கு அனைத்து கோயில்களும் மூடப்படும். குருக்கள் தலைமறைவாக வேண்டிய நிலை வரும். தீயவர்கள் மதம் தொடர்பான அனைத்தையும் முற்றிலுமாக அழிக்க முயற்சிப்பார்கள். பல ஆயர்களும் குருக்களும் கொலை செய்யப்படுவார்கள். மறைந்து வாழ இடம் கிடைக்காத பல குருக்களின் தலை துண்டிக்கப்படும். நற்கருணையில் எனது புனித பிரசன்னத்தை மறுக்கும் வகையில் என் உடலும் இரத்தமும் புனிதப்படுத்துவதில் ஏற்படும் மாற்றங்களை கவனியுங்கள். புனித வார்த்தைகள் மாற்றப்பட்டால் நீங்கள் எனது தெய்வீக வாக்குறுதியை கடைபிடிப்பதன் மூலம் அதை பாதுகாக்க வேண்டும். பெரும்பாலான இடங்களில் விவிலியம் தடை செய்யப்படும். பரஸ்பர அன்பின் முக்கியத்துவத்தை போற்றும் ஒரு புதிய பொய் புத்தகத்தை அறிமுகப்படுத்தும். இந்த தீமைக்கு மூல காரணமாக கம்யூனிசம் இருக்கும். எனது பிறப்பின் உண்மை தன்மையையும் என் தாயின் தூய்மையையும் மரித்தோரிலிருந்து நான் உயிர் தெழுந்ததையும் பொய் என்று சித்தரிப்பார்கள். என் குணத்தை பற்றி அவதூறாக பேசுவார்கள். எல்லாமே மூட நம்பிக்கைகள் என்று நிறுவ முயற்சிப்பார்கள்.